புஷ்பராஜ், நான் பொள்ளாச்சியில் இருக்கிற. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய. நான் கடையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பன்னெண்டு வருஷமாக நான் குடிப்பேன். ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நான் குடிப்பேன். மூணு கோட்ரு ஒரு கட்டிங் குடிப்பேன். இருபத்தி நாலு மணி நேரம் மப்புலேயே தான் இருப்பேன். மப்பு இல்லாமல் நான் இருந்த நாளே கிடையாது. குடிக்கலைன்னா எனக்கு கை காலெல்லாம் அப்படியே பட பட படபடன்னு ஒரு மாதிரி நடுக்கெடுக்க ஆரம்பிச்சிடும். ஏதாச்சும் பண்ணிட்டு செத்து போயிடலான்னு வந்துடும். ரெண்டு மூணு நாலஞ்சு ட்ரிப்பு நான் மாட்டியிருக்கிறேன், தூக்கு மாட்டியிருக்கிறேன். குடிக்காமல் என்னால் ஒரு நாள் கூட என்னால் இருக்கவே முடியாது. எனி டைம் நான் குடிச்சிக்கிட்டு தான் இருப்பேன். நான் குடிய நிறுத்தணும்னு நினைப்பேன், அது என் கண்ட்ரோல்லேயே இருக்காது.
என் மூத்த மகளை கூட கன்சீவாக இருந்தால் அப்போ கூட அவரால் அடித்து மருமகனையும் மகளையும் வீட்டை விட்டு கூட வெளியில் அனுப்பியிருக்காரு குடிச்சிட்டு வந்துட்டு.
நான் குடிச்சிட்டு என் மனைவியை அடிக்காத நாளுக்காக டெய்லி வீட்டில் பிரச்சனை மாதிரி டெய்லி அடிப்பேன். டெய்லி அவங்களுக்கு சீவக்கட்டையில் அடிச்சிருக்கிறேன், குடியை பிடிச்சிட்டு அடிச்சிருக்கிறேன், எட்டி உதச்சிருக்கிறேன்.
பீரோ கிட்ட எல்லாம் தள்ளி விட்டு மண்டையெல்லாம் கூட உடஞ்சிருக்கு.
நான் குடியை நிப்பாட்டுறதுக்காக பொள்ளாச்சியில் ரொம்ப ஃபேமஸான டாக்டர்கிட்ட போனேன். அவரும் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் பார்த்தாரு. அந்த ட்ரீட்மெண்ட்டு பார்த்து என்னால் எடுபடலை. அந்த ட்ரீட்மெண்ட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ராவே நான் குடிக்க ஆரம்பித்தேன். நான் இனிமேல் குடிக்க மாட்டேன்னு எங்கள் வீட்டில் நான் சத்தியம் பண்ணியிருந்தேன். என் சத்தியத்தை நம்பி அவங்க தாலி, கம்மல், கொலுசு எல்லா ஜுவல்ஸையும் வச்சு எனக்கு எண்பதினாயிரம் ரூபா தொழில் தொடங்குறதுக்கு, இப்போ பிஸ்னஸ் செய்யறதுக்கு பணம் கொடுத்தாங்க. அந்த பணத்தையும் நான் குடிச்சே தான் நான் அழித்தேன்.
இப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் நான் நாலு மாடி திறப்பின் வாசலுக்கு ஜபத்துக்காக வந்தோம்.
திறப்பின் வாசல் ஜபத்தில் மோகனான குடிகாரவங்களுக்கு இன்னைக்கு விடுதலை உண்டு. எல்லாரும் முன்னாடி ஸ்டேஜ் கிட்ட கூப்பிட்டாங்க. நான் ஸ்டேஜ் கிட்ட போனேன், முழங்கால் போட்டேன். உங்களுக்கு எதில் விடுதலை வேணும், எந்தெந்த காரியத்தில் விடுதலை வேணும், நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், ஏசப்பா இந்த இந்த நொடி இப்பயே உங்களுக்கு விடுதலை தருவாருன்னாங்க. நான் அழுது ஏசப்பாட்ட கதறி ஜெபம் பண்ணேன். என் உடம்புல இருந்து ரெண்டு விதமான ஒரு கருப்பு நிறத்தில் ஆவியை நான் போனதை நான் உணர்ந்தேன். என்னுடைய சிந்தனையிலேருந்து இப்படி ஒன்று விலகுச்சு. ரெண்டாவது வந்து நான் இந்த இருதயத்திலிருந்து விலகுச்சு. அதை விலகுனதை நான் பூர்ணமாக நான் உணர்ந்தேன்.
இயேசு எவ்வளவு அன்பான ஆண்டவர் பாருங்க. நீ பாவி, நீ குடிகார அப்படின்னு ஒதுக்கி வைக்கிற தேவன் அல்ல. நான் உனக்கு விடுதலை தர வா, இருக்கிற வண்ணமாகவே வா அப்படின்னு கூப்பிட்டு இன்னைக்கு பாருங்க, அந்த கருப்பு உருவம் அவனை விட்டு வெளியேறி போன உடனே மதுபானம் புகைப்பிடிக்கிற பழக்கத்துல விடுதலை.
திறப்பின் வாசல் ஜெபத்தை முடிச்சு நான் வெளியே வந்த வந்ததுலேருந்து இந்த குடிக்கணுங்கிற எண்ணம், அந்த கட்டிங் போடணுங்கிற எண்ணம், அந்த சிந்தனையே எதுவுமே எனக்கு சுத்தமாகவே எனக்கு வரலை. கடு எள்ளு அளவுக்கு கூட எனக்கு அந்த எண்ணமே வரல.
வெளியில வந்தது கெட்ட வார்த்தை தான் பேசுவார். இவ்வளோ லேட் ஆயிருச்சு, நீ வா வா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ஆனா அந்த டைம் அப்படி இல்லை, நிதானமா பொறுமையா எங்களை எல்லாத்தையும் அரவணைச்சு கூட்டிட்டு வந்தாரு.
திறப்பின் வாசல் ஜெபத்திலேருந்து நான் அங்கேருந்து வெளியில் வந்ததுலேருந்து இன்னைக்கு இந்த நொடி வினாடி வரைக்கும் நான் குடிக்கிறதில்ல. குடியை பற்றி சிந்தனை என் மனசில் வர்றதில்ல. யாராச்சும் குடிச்சுக்கிட்டு இருந்தாலோ இல்லை குடிக்கிறவங்க பக்கத்தில் வந்து ஒரு நாலு அடி தள்ளி நின்னாலோ அந்த ஸ்மெல்லு பட்டாலோ குடிக்கிறவங்கள பார்த்தாலோ எனக்கு அடி வயிறுல பெரட்டிக்கிட்டு வெளியில் வந்துடும். என்னால் அங்கே வந்து நிற்க முடியாது. நான் பேசாமல் அந்த பக்கம் தான் நான் போயிடுவேன். இப்போ நான் கெட்ட வார்த்தையே பேசுறதில்ல. எங்கள் வீட்டம்மாவை அடிக்கிறதும் கிடையாது.
முன்னாடியெல்லாம் எங்கள் அப்பா எங்கூட பேச மாட்டாங்க, ஃபோன் பண்ணி.